அன்பு குட்டீஸ், ஒரு காலத்துல அருண் அக்கா, தம்பி நிலானு ரெண்டு குட்டி பசங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கதை கேட்கிறதுனாலும் புதுசா இடங்களை பார்க்கிறதுனாலும் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவங்க வீட்டோட மாடி அறையில விளையாடிக்கிட்டு இருக்கும்போது பழைய பொருட்கள் குவியல்ல ஒரு மங்கலா மின்னுன ஒரு அட்டை படத்தை பார்த்தாங்க. அது ஒரு சாதாரண அட்டை படம் இல்லை குட்டீஸ், அது ஒரு மாயாஜால வரைபடம். அந்த வரைபடத்தை பார்த்ததும் மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல மறைஞ்சிருக்கிற இடங்களெல்லாம் மின்னுச்சு. வரைபடம் மெதுவா அசைஞ்சு அவங்களை எங்கேயோ கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. இது நிச்சயமா ஒரு சாகச பயணமா இருக்கும் னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. தைரியமா அந்த வரைபடம் காட்டுன வழியில போகத் தொடங்கினாங்க. அவங்க மேற்கு தொடர்ச்சி மலைக்குள்ள போனதும் உலகம் ரொம்ப அழகா மாறிச்சு. உயரமான மரங்கள், அடர்ந்த செடிகள், வண்ண வண்ண பூக்கள்னு எல்லாம் புதுசா இருந்துச்சு. இலைகள் காத்துல பட்டு சலசலக்கும் சத்தம், பறவைகள் பாடும் மெல்லிய இசைனு காடே ஒரு பெரிய பாட்டு பாடுற மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச தூரம் போனதும் அவங்களுக்கு ஒரு புது நண்பர் கிடைச்சாங்க. அவங்க ஒரு வானத்து தேவதை மாதிரி மினுமினுன்னு இருந்தாங்க. கந்தர்வர்கள்னு சொல்லுவாங்க குட்டீஸ். அந்த தேவதை ரொம்ப அன்பா மெதுவா அவங்களுக்கு வழிகாட்டினா. காட்ல இருக்கிற எல்லா விலங்குகள் பத்தியும் செடிகள் பத்தியும் சொல்லிச்சு. அவங்க நடந்து போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய சத்தம். அருணும் நிலாவும் தலையை தூக்கி பார்த்தாங்க. அங்க ஒரு மறைஞ்ச அருவி உயரத்துல இருந்து தண்ணி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. சூரிய வெளிச்சத்துல அந்த தண்ணி பட்டு வானவில் மாதிரி தெரிஞ்சிச்சு. அது ஒரு அழகான காட்சி குட்டீஸ். அந்த மாயாஜால வரைபடம் அவங்களை இன்னும் பல இடங்களுக்கு கூட்டிட்டு போச்சு. விதவிதமான பூக்களை பார்த்தாங்க. நாம இதுவரைக்கும் பார்த்திராத பறவைகளை பார்த்தாங்க. எல்லாம் இயற்கையோட அழகான படைப்புகள். ஒவ்வொரு இடமும் ஒரு புது அதிசயமா இருந்துச்சு. இந்த சாகச பயணத்துல அருணும் நிலாவும் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டாங்க. காட்டை எப்படி நேசிக்கணும், இயற்கையை எப்படி பாதுகாக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. மந்திர வரைபடம் அவங்களுக்கு ஒரு சாகசத்தை மட்டுமில்லாம வாழ்க்கைக்கு தேவையான நல்ல பாடங்களையும் கத்துக் கொடுத்துச்சு. இருட்டும் நேரம் அவங்க வீட்டை வந்து சேர்ந்தாங்க. அவங்களுடைய முகத்துல சந்தோஷமும் உள்ளத்துல நிறைவான அமைதியும் இருந்துச்சு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அவங்க போன பயணம் அவங்க மனசுல எப்பவும் மறக்க முடியாத ஒரு மாயாஜால நினைவா பதிஞ்சு போச்சு. குட்டீஸ், அருண் அக்கா, தம்பி நிலா மாதிரி நீங்களும் புது இடங்களை பாருங்க, புது விஷயங்களை கத்துக்கங்க, தைரியமா இருங்க. உங்களுக்கும் அழகான நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்களோட வாழ்க்கையும் ஒரு பெரிய சாகச பயணமா மாறும்.